ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், மன அனைத்துமே எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான வளங்களும் பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் மன உறுதி உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத இதன் மூலமா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க உயரத்தை அடைவதற்கு முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது உங்க வாழ்க்கையில இன்னையிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாத்துங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சூரியன், புதன், குரு ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இது கூடவே வந்து சந்திர பகவான் இருக்கிற சூழ்நிலைகள் வந்து மாலை நேரம் வந்து மாறுதுங்க. மாலை நேரம் சந்திர பகவான் நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு சென்று ராகுவுடன் இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. ராகு சுக்கிரனுடன் சந்திரன் இணைகிறது, அதுவும் நல்ல யோகமான அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல நன்மைகள் உண்டு. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் எல்லா விதமான ஒரு நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. குறிப்பாக தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிகள் கண்டிப்பாக காண முடியும். நல்ல தன லாபங்கள் நிறைந்து காணப்படுங்க. அதன் மூலமாக உங்களது பொருளாதாரம் உயரும் நண்பர்களே. பரந்த மனம் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல விஷயங்களை மட்டுமே பார்ப்பற பார்க்குறவங்களா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை, நீங்கள் நம்பிக்கை வச்ச விஷயங்கள் பெரும்பாலானவை உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களது ஆசைகளுக்கான கதவுகள் வந்து இன்னைக்கு ஓப்பன் ஆகும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைகளை உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து கொட்டுறதுனால எல்லாருமே உங்களை ஒரு ஒவ்வொரு பக்கம் பிடிச்சி பிக்கிறதுனால கண்டிப்பாக மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. சின்ன சின்ன தோல்விகள் இயற்கையிலேயே சகஜம்தாங்கிறதுனால அவைதான் வாழ்க்கையை அழகாக்குங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையோடு இன்றைய தினம் செயல்பட வேண்டியது அவசியம். அலுவலக பணிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழும். குறிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு எழக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய விதங்களை வந்து இன்னைக்கு நல்லபடியாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மனசுல சோர்வு இல்லாமல் தளர்ச்சி இல்லாமல் இன்றைய தினம் கண்டிப்பாக எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. எனவே அது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை அழகாக்க இன்னும் நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் தேவையில்லாத சில விவாதங்களை போயிட்டு நீங்கள் கலந்துக்க வேண்டாம். இன்றைய தினம் யாருடன் விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்துல கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமையும். குடும்ப உரு உறவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல பயணங்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனா பேராசையை மட்டும் மனசுல இருந்து எடுத்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் நண்பர்களே. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் ஆதாயம் உண்டு. வேளாண்மை விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெறுவதன் மூலமாக நல்ல ஒரு தெளிவான ஒரு சிறப்பான எதிர்காலத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சிகள் நிறைந்து காணப்படுங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு கெத்தாவே நடந்துக்குவீங்க நண்பர்களே. ஆனால் வேலை ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகலாம். குடும்பத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகளும் தருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கௌரவ பதவிகள் அலுவலகத்தில் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு செல்வாக்கான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும் சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோட நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பா இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு காதல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமையாமல் போனாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் பொறுமையாக காதல் வாழ்க்கையில நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை உங்களால் எதிர்காலத்திற்காக உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. சின்ன சின்ன காயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில இருக்கு. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் தேவையில்லாத விவாதங்களை உங்களது வாழ்க்கை துணையுடன் தவிர்த்து விட வேண்டியது அவசியம். நீங்கள் கூறக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்கு மன காயங்களை ஏற்படுத்தாத வண்ணம் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணைக்கு அது காயத்தை ஏற்படுத்தாமல் இருக்க நீங்கள் கண்டிப்பாக கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். யாரையும் காயப்படுத்தும்படி பேச வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.